அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பேச போகிறோம்னா, நான் கஷ்டப்படுவதற்கு கர்மா தான் காரணமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கர்மானால தான் ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்படுறதுக்கு அந்த கர்மா தான் காரணமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஏன் நான் கஷ்டப்படுறேன், எதனால் என்னால் முன்னுக்கே வர முடியல, எவ்வளோ போராடினாலும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே எல்லாரும் மாதிரி பொருளாதாரத்தில் வெற்றி அடைஞ்சு ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியல அப்படின்னு எல்லோரும் போராடிட்டு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு விளக்கமாக தான் இந்த பதிவில் பேச போகிறோம். ஒரு மனிதன் கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன? எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் ஒரு காரணம் தேவைப்படுது. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா இந்த நிகழ்வுக்கு இது காரணம் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தோட அமைப்புலையும் சரி, இந்த க இறை வழிபாடு, இந்த கடவுள் கான்செப்டில் என்ன ஒரு பழமொழி தத்துவங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க அல்லது சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயமும் காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. ஒரு நிகழ்வுக்கு அதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கும், எல்லாமே ஒரு இன்டர்லிங்க்டுன்னு சொல்கிறாங்க. சரி, அது உண்மையாகவே இருந்தாலும் சரி, நான் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி என்னை விடுவித்துக் கொள்வது அல்லது நான் எப்படி வந்து நான் அதிலிருந்து தப்பிக்கிறது, அதை பற்றி பார்க்கலாம். இப்போ ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நிகழ்வு உங்களுக்கு நீங்கள் ஒரு இக்கட்டான ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது கஷ்டம் கிடையாது, அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. கஷ்டமாக அல்லது அந்த சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு பயணித்தோம்னா அது ஈஸியாக மாறிடுமா, இல்லை அந்த சூழ்நிலை இருக்கிறது நம்ம கஷ்டமா? ஏன் கஷ்டமாக தெரியுது? ஏன்னா நம்ம ஒன்று நினச்சிருக்கிறோம், நடந்தது வேற ஒன்று இருக்குது. அப்போ நம்ம ஒரு காரியங்கள் எல்லாத்தையுமே நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையோட அர்த்தமுமே நமக்கு தெரியாமல் போயிடும். எதுவுமே நம்ம நினச்ச மாதிரி டிசைட் பண்ணலை. இங்கே ஒரு சிலது நடக்கும், ஒரு சிலது நடக்காது. ஒரு பத்து நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா பத்து நிகழ்வில் அட்லீஸ்ட் ஒரு நாலு மூணாவது உங்களுக்கு சாதகமாக அமையும். மீதி செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒரு ஏழு நிகழ்வு உங்களுக்கு எதிர்பாராத, உங்களுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கும். இப்போ இதெல்லாம் எதனால் எதை குறிக்குது அப்படின்னா, ஏற்கனவே நான் முன்பிறவி எடுத்து அந்த பிறவியில் செஞ்ச கர்ம வினையோட நிகழ்வு தான் நான் இந்த வாழ்க்கையில் நான் அனுபவிக்கிறதா அப்படின்னா அதுவும் ஒரு காரணம். ஆனால் அது மட்டுமே காரணமாகாது. ஏன்னா முன்பிறவியில் முன் ஜென்மத்தில் நான் என்ன அனுபவிச்சுட்டு என்னெல்லாம் செஞ்சுட்டு வந்தனோ, ஏன்னா இப்போ பெரும்பாலும் இப்போ நமக்கு கர்மானா என்னென்னு தெரியல. கர்மானா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓவரலாக தெரிஞ்சுக்கங்க. கர்மா அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான எதிர்வினைன்னு சொல்கிறாங்க. எதிர்வினைனா இப்போ நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், வண்டி ஓட்டிகிட்டு போய் ஒரு பக்கம் நிறுத்திட்டேன், ஒரு செயல் செஞ்சுட்டேன். இப்போ இந்த வண்டி ஓட்டுனதுக்கு எனக்கு எதிர்வினை கிடைக்குமா? அப்படி பார்த்தா எல்லாத்தையுமே எதிர்வினையில் கொண்டு போய் நம்ம சேர்த்த முடியாது இல்லைங்களா? நீங்கள் ஒரு தேவைக்காக ஒரு பக்கம் போயிருப்பீங்க, அந்த போன இடத்துல ஒரு சின்ன ஒரு விபத்து ஏற்படுதுன்னு வைங்க. ஒரு நாயவே குறுக்கால அடிச்சிட்டிங்க, தெரியாம தான் அடிச்சிருப்பீங்க, குறுக்க நாயை வந்துச்சு அடிச்சிட்டிங்க, அது ஒரு செயல் நடந்துருச்சு. இப்போ அந்த வினைக்கு எதிர்வினை உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நாய் நாய் வந்து நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது வேற ஒரு நாய் வந்து நம்மளை அடித்து நம்மளை கொன்றுணுமா?
அதுதானே எதிர்வினை. எதிர்வினைன்னா என்னன்னா, நம்ம செய்கிற செயலுக்கான எதிர்வினைனா ஒரே மாதிரியான நிகழ்வு திருப்பி ரிப்பீட்டாக வர்றதுக்கு பேர் எதிர்வினைன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து அதுதான் கஷ்டம் நம்ம பயந்து பயந்து புரிஞ்சுக்கிறோம். அந்த அந்த மாதிரி எதிர்வினை நடக்காது. எதிர்வினைனா என்ன அப்படின்னா, நோக்கமும் உங்களுடைய எண்ணமும் எதை சார்ந்து அதிகமாக அழுத்தத்தை ஏற்படுத்துகிறதோ அதன் அடிப்படையில் செயல்படுத்தக்கூடிய செயலுக்குத்தான் எதிர்வினை உருவாகும். தற்செயலாக போயிட்டு இருக்கிறீங்க, நாய் மேலே விட்டுட்டீங்க, அது ஒரு விபத்து, இன்ஸ்டன்ட் ஒரு ஆக்சிடென்ட். அது தற்செயலாக நடந்து நடக்கப்பட்ட நடத்தப்படக்கூடிய ஒரு விபத்து. அதுக்கு எதிர்வினையெல்லாம் வந்ததுன்னா வாழ்க்கையில் யாருமே வாழ முடியாது. அப்படியான எதிர்விளைவோ அப்படியான ஒரு கர்ம பதிவோ கிடையாது. அப்போ கர்மானா செயல்னு மட்டுமே கிடையாது. இன்னொரு உதாரணத்தை சொல்லிடுறேன். இப்போ ஒரு குழந்தை கையில் நீங்கள் ஒரு ஒரிஜினல் கத்தி கொடுத்துட்றீங்க. அந்த குழந்தை பக்கத்தில் போய் நீங்கள் விளையாண்டுருக்கிறீங்க. அந்த குழந்தை டப்புன்னு உங்கள் கண்ணில் குத்திருச்சு. நமக்கு கண்ணில் டேமேஜ் ஆகி ஒரு கண்ணே போயிருச்சு, பார்வையே இழந்துடுறோம். அப்போ அந்த குழந்தை ஒரு செயல் செஞ்சிருச்சு. அந்த செயலுக்கான எதிர்வினை அந்த குழந்தைக்கு என்ன, யாராவது கண்ணை குத்தி குழந்தையை பாதிப்பு ஏற்படுத்திடுவாங்களா? இப்போ அது கர்ம வினையில் சேர்ந்துருச்சுன்னா, இல்லை அந்த குழந்தை தெரியாமல் செஞ்ச காரியத்துக்கு அந்த குழந்தைக்கு இந்த பிறவிலையோ இல்லை இன்னொரு பிறவி எடுத்து வந்தால் வேறு யாராவது வந்து அந்த பொண்ணு குழந்தையோட கண்ணை குத்துவாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அப்போ செயல் கர்மா உருவாகாது. இப்போ அதுவே அந்த குழந்தையை விட்டுருவோம், இன்னொரு பெரியவங்கள்ட்ட கத்தி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்க ஒரு நபர் வந்து அவருக்கு பிடிக்காதவர் இருக்கார். அவர் ரொம்ப நாளாக அவரை பழி வாங்கணும்னு நோக்கத்தில் இருக்கார். ஏன்னா அவர் ஏற்கனவே அவரை பழி வாங்கி துரோகம் பண்ணி பல பிரச்சனைகளை இவர் கொடுத்துருக்காரு. அவருக்கு அவர் மேலே பயங்கர காண்டு இருக்குது. அவர் கையில் கிடச்சி ஏதோ பண்ணணுங்கிற வெறியில் இருக்கார். அப்படியாகப்பட்ட நபர் பக்கத்தில் இருக்கார். அவர் கையில் கத்தி கொடுத்துட்டீங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரை டேமேஜ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டார். அப்போ அவருடைய நோக்கத்துலேயும் அவர் எண்ணத்துலையும் இவரை காயப்படுத்தணும்னு குறியோட பழி உணர்வோடு இருந்திருக்காரு. அப்போ அவர் செயல் செஞ்சுட்டார். இந்த செயலுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கா அப்படின்னா, ஆமாம், இவருடைய எண்ணத்துலையும் நோக்கத்துலையும் அந்த செயல் நிறைவேற்றணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தார் இல்லைங்களா? அப்போ இதுக்கான பிரதிபலன் அவருக்கு வந்து சேரும். அப்போ செயல் மட்டும் பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துல ரெண்டு செயலும் ஒரே செயல் தான், அதனுடைய நோக்கங்கள் மாறுபடுது. குழந்தைக்கு ஒரு காயப்படுத்தும் போது குழந்தைக்கு எந்த நோக்கமும் இல்லை, அது விளையாட்டுத்தனமாக பண்ணும்போது அது செயல் செஞ்சிருச்சு. அந்த செயலுக்கு பிரதிபலனாக எந்த எதிர்வினையும் வராது. ஆனால் இந்த அறிவு கொண்ட பெரிய மனிதராக இருக்கப்பட்ட நம்ம ஒரு நோக்கத்தோட ஒரு செயல், அவனை குத்தி கொல்லணும் அல்லது அவனை டேமேஜ் பண்ணணும், எனக்கு துரோகம் பண்ணிட்டு அவனை பழி வாங்கணுங்கிற அந்த ஒரு நோக்கம் உங்களுக்குள்ளே உருவாயிருச்சு. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க, அந்த செயலுக்கான பிரதிபலன் வந்து தீரும். இப்படி தான் கர்மா செயல்படுது. அதனால் கர்மா என்பது வெறும் செயல் மட்டும் அல்ல, செயலுக்கான நோக்கத்தையும் ஆழமான எண்ணத்தையும் விதைத்து அந்த உணர்வோடு எவன் அதை சிந்தித்து கொண்டே அதை சதா எண்ணமிட்டு கொண்டே இருக்கின்றானோ அந்த எண்ணமிட்ட செயல் ஒரு முறை நிகழ்வாக மாறும் பொழுது அதன் அடிப்படையில் தான் எதிர்வினை உருவாகிறது. அளவுக்கு கர்மானம் என்னென்னு புரிஞ்சிருக்கும். இப்போ நான் கஷ்டப்படுறதுக்கு இப்போ கர்மா தான் காரணமானா, அப்படி பார்த்தா நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணத்தை ஏமாற்றிட்டு வந்துடுறீங்க. உங்களுடைய நோக்கம் பணம் குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் உங்கள் நண்பரோ அல்லது உங்களுடைய வேலை செய்கிற இடத்துலையோ ஏதோ ஒரு உங்களுக்கு ஆஃபர் ஒன்று கிடைக்கிது, அவனுக்கு தெரியாமல் பணத்தை நீங்கள் அடிச்சுட்டு வந்துடுறீங்க. இப்போ அந்த நோக்கம் என்ன இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு பணம் தேவை. அந்த இடத்துல நீங்கள் பணத்தை இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் அவருக்கு துரோகம் பண்ணி சம்பாரிச்சிட்டீங்க, திருடிட்டீங்க.
இந்த இடத்துல உங்களுக்கு கர்மா ஃபார்ம் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். எப்படி அப்படின்னா, இந்த பிறவி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த செயல்லாம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு லைவில் எந்த பனிஷ்மெண்ட்டுமே ஒரு வேளை கிடைக்காம கூட போகலாம், சில பேர்த்துக்கு கிடைக்கலாம். லைவில் ஏன் பனிஷ்மெண்ட் கிடைக்கலனா, இவர் அடுத்தடுத்து இவருடைய கோலும் இவருடைய தாட்ஸும் வெவ்வேறு நிகழ்வு நோக்கி பயணிச்சுட்டே இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து டெபாசிட் ஆயிடுச்சு. செஞ்ச தப்புகள், தவறுகள், கர்ம வினைங்கிற அந்த எதிர்வினைக்கான அந்த பயணங்கள் எல்லாமே இவர் செஞ்ச செயல் எல்லாமே இவருக்கு பதிவாயிருச்சு. அந்த பதிவு ரிப்பீட்டாக உடனே கிடைக்காம இருக்க காரணம், இவர் மேற்கொண்டு பிஸியாகவே இருக்கார். இவருடைய தாட்ஸ் ப்ராசஸிங்கில், இவருடைய எண்ணங்களில், இவருடைய நோக்கத்தில் அடுத்தடுத்த நோக்கத்துக்கு இவர் போயிடுறாரு. அதனால் இந்த கர்மா ப்ராசஸிங்கிறது என்ன அப்படின்னா, குயிக்காக வந்து ரெமெடி கொடுக்காது, உடனே வந்து பனிஷ்மெண்ட் பண்ணாது, கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கும். ஏன்னா இந்த நபருடைய நோக்கமும் தேவையும் நிறையா இன்னும் அடையக்கூடிய இலக்கை நோக்கி இவர் பயணிக்கிறார் இல்லைங்களா. இவர் இலக்கை நோக்கி பயணிக்கிறனால இவர் பிஸி மைண்டடாக இருக்கிறனால இந்த ப்ராசஸிங் இவரை துரத்திட்டு இருக்கும். இவர் வேற ஒரு முயற்சியில் ஈடுபடுவார், அங்கே அப்படியே ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும். ஃப்யூச்சரில் ஒரு இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தவறு செய்கிறாருன்னா ஆஃப்டர் பத்து வருஷமோ அல்லது அஞ்சு வருஷமோ அது, ஏன்னா இங்கே எப்பயுமே இந்த பிரபஞ்சத்தோட தியரி ரொம்ப ஸ்லோ ப்ராசஸிங் தான். அதனால் இது எது வலியுறுத்துது அப்படின்னா, ஒரு ப்ராசஸிங் எப்பயுமே ஒரு நிகழ்வு ஒரு மனிதனுக்கு ஏற்படணும் அப்படின்னா ஸ்லோவாக தான் செயல்படுகிறது. நம்ம என்னடா வேகமாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது, தப்பு பண்ணிட்டா அவனுக்கு தண்டனை கடவுள் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறோம். தண்டனை வந்து கடவுள் கொடுக்கல, நம்ம தான் அந்த தண்டனைக்கான நிகழ்வுகளை உருவாக்கி கொள்கிறோம். கடவுளுடைய தீரி என்ன அப்படின்னா, மனிதனை சுதந்திரமாக படைத்து விட்டார். அந்த மனிதன் அவனுடைய விருப்பத்துக்கு தகுந்த வாழ்க்கையை அவனால் அமைத்து கொள்ள முடியும் என்ற அறிவையும் தெளிவையும் புத்தியும் கொடுத்துருக்கார். நம்ம தான் புத்தி கெட்டு போய் அறிவு மங்கி தேவையில்லாத சுயநலத்துக்கான இந்த பொருளாதாரத்தில் பணம் சம்பாதிப்பதற்காக ஈட்டுவதற்காக சுயநலம் கொண்டு மற்ற மனிதர்களுக்கு தீங்கை விளைவித்து தவறான புரிதலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால தான் பெரும்பாலுமான நிம்மதி இழக்கிறோம். சரி, இப்படி இருக்கும்போது இந்த கர்மாவோட தியரி ஸ்லோவாக தான் செயல்படுதுங்கிறது நமக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ உடனே ஒருத்தனுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்காம போகிறதுக்கு காரணம், அவன் இந்த பிறவியில் அனுபவிச்சிடலாம், அல்லது அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு ஒருத்தர் துரோகம் பண்ண அந்த நிகழ்வு அவன் ஒரு பக்கம் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பான். யார்கிட்ட ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ ஏமாத்தினானோ அவன் எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ, ஏன்னா இவன் அடுத்தடுத்து இவன் குறிக்கோளும் நோக்கமும் ஓடிட்டே தான் இருக்கிறான். அவன் செயல்படுத்தும் போது அவனுக்கு அங்கே ஃபெயிலியர் ஆகும். அந்த பிஸ்னஸ் மட்டுமே இல்லை, அவன் வேறு எந்த எஃபோர்ட்டில் எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அங்கே ஃபெயிலியர் ஆகும். இன்ஸ்டண்ட்டாகவும் ஆகலாம், காலதாமதமும் ஆகலாம். இதுக்கு நேரம் காலம் யாருக்குமே கரெக்டாக கணித்து சொல்ல முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த பிறவிலேயே சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு இன்னொரு பிறவியில் எடுத்து மறு ஜென்மத்தில் வந்து வாழும்போது அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் மற்றவங்க எல்லாருமே துரோகம் பண்ணுற மாதிரியான சூழ்நிலையே உருவாயிட்டு இருக்கும். அப்போ இதை மாற்றிக்க முடியுமா அப்படின்னா, உங்களுக்கு ஏன் உங்களால் அந்த சூழ்நிலையை மாற்றிக்க முடியல, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை நமக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும், சாத்தியம் உள்ளது. ஆனால் அதுக்கு கால அவகாசமும் அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் நம்ம யாரும் செய்யறதில்லை. கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை அப்படியே வாழ்கிறோமே தவிர அதை மாற்றி அமைக்கணும், அதை சீரமைக்கணும், அதை சரிப்படுத்தணும் அப்படின்னு உங்களை உங்களை நீங்களே செதுக்கிறதுக்கான பயிற்சியும் முயற்சியும் யாரும் செய்யறதில்லை.
எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அந்த கஷ்டம் ஏன் வந்ததுன்னு பார்க்கணும். ஏன் கஷ்டம் வருதுன்னா, சரி முன் முன் ஜென்ம பிறவியாகவே இருக்கட்டும், இல்லை நான் செஞ்ச ஏதாவது எனக்கு தெரியாமையோ தெரிஞ்சோ செஞ்ச பாவ கர்ம புண்ணியமாக கூட இருக்கட்டும், நான் கஷ்டப்படுறதுக்கு காரணம். ஆனால் அதை எப்படி மாற்றிக்கணுங்கிற ஒரு புத்தியும் தெளிவும் உங்களுக்கு வேணும் இல்லையா? அதுக்கு வந்து உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய மனமும் தெளிவடைந்து விட்டால் நீங்கள் படக்கூடிய கஷ்டத்துக்கான காரணமும் அதிலிருந்து விடுபது விடுபடுவதற்கான வழியும் உங்களுக்கு புரியும். எப்படி விடுபடணும் அப்படின்னா, உங்களுக்கு ஈகோ, திமிரு, ஆணவம், அகங்காரம், தற்பெருமை, நான் மட்டும்தான் நல்லா இருக்கணுங்கிற சுயநலம், பொறாமை, போட்டி, இப்படியான பல வகையான இந்த துஷ்ட குணங்கள் எல்லாமே நம்மகிட்ட எதிர்மறை சிந்தனைகள்லாம் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா எல்லா மனிதர்களும் கஷ்டப்படுவோம். நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணமே நம்மளுடைய கேரக்டரை நம்ம பண்படுத்தவே இல்லை. என் கேரக்டர் இதான்டா, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி நம்ம முறுக்கிட்டு திமிராக இருக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருந்தோம்னா எல்லோரும் கஷ்டம் மட்டும்தான் படுவோம். எப்போ அன்போடு நம்ம எல்லாத்தையும் நம்ம அர அரவணைக்க புரிஞ்சுக்கிறோமோ, அல்லது அன்போடு நம்ம நம்மளுடைய உள்ளத்தை மாற்றிக்கிறோமோ, அன்பு நிறைந்த உள்ளமாக எந்த மனிதன் இருக்கானோ அவனுக்கு கஷ்டங்கிறதே கிடையாது. பொருளாதாரத்துலேயும் சரி, நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் வாழும் பொழுது உங்களுடைய உறவுகளையும் சரி, நீங்கள் அன்பு எப்போ வெளிப்படுத்துகிறீங்களோ அல்லது உங்களுடைய மன தெளிவை நீங்கள் எப்போ அடையிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வு அது ஒரு நிகழ்வாக புரியும், அது கஷ்டமாக புரியாதுங்கிறது உங்களுக்கு தெளிவாகும். அப்போ கஷ்டங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம கேரக்டரில் நம்ம எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். அறிவை கொண்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறோம், இது அப்படியா இது இப்படியான்னு சொல்லிட்டு ரொம்ப அதை வந்து முரண்படுறோம். ஒரு நிகழ்வோட உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையோடு நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்க ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதை முரண்பட்டு கொண்டே இருப்பதால் தான் உங்கள் மனம் கஷ்டம் என்ற ஒரு சூழ்நிலையில் உங்களை ஆழ்த்துகிறது. கஷ்டம் என்பது உங்கள் மனம் போராட்டம் தான் கஷ்டமே தவிர நிகழ்வு கஷ்டம் கிடையாது. ஒருத்தர்ட்ட பணம் கேட்டிருப்பீங்க, கிடைக்காது, அது கஷ்டமா? கிடைக்கலன்னா நீங்கள் விரக்தி ஆயிடுறீங்க. கிடைக்காதுன்னா கிடைக்கல தான், அதை ஏற்றுக்கிட்டு வேற என்ன செய்யணும்னு சிந்திக்க தெரியாது. ஒரு நிகழ்வு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடந்துக்கணும், இல்லை முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா முயற்சி ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாலே கஷ்டம் நினச்சிக்கிறோம். நம்மளுடைய மனம் தான் முரண்படுகிறதே தவிர கஷ்டம் கிடையாது எதுவுமே. அப்போ என்ன அப்படின்னா அதை மாற்றிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு முயற்சி முன்னேறி செல்ல முயற்சி செய்ய வேண்டும். சுய முயற்சியும் மனத்தெளிவும் பெற்றவன் தான் தனது வாழ்க்கையை தனக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள முடியும். முயற்சி செய்யாமையும் வெட்டியாக உட்காந்து புலம்பிக்கிட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த கர்மா காரணம் விதி காரணம்னு சொல்லி நம்ம மற்ற நிகழ்வு மேலே காரணத்தை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை நரகமாகத்தான் இருக்கும். அப்போ கஷ்டம் என்பது நீங்கள் எதையும் ஏற்றுக்காம எனக்கு அப்படி ஆயிடுச்சுங்கிற அந்த ஒரு மனக்குமுறலுக்குள்ளே நீங்கள் ஒரு எண்ண ஓட்டத்தில் நீங்கள் எதிர்மறை எண்ண ஓட்டத்திற்குள் மாட்டிக்கொள்கிறீர்களே தவிர, மனம் பண்பட்டு விட்டால், உங்களுடைய புத்தி தெளிவடைந்து விட்டால் அந்த நிகழ்வை எப்படி கையாள வேண்டும் என்ற ஒரு புரிதல் ஏற்பட்டுவிடும். அதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதனால் ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவனுடைய மனநிலை தெளிவில்லாதனால தான். உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை அது உங்களுக்கு சாதகமாக அமையாதனால அதை நீங்கள் கஷ்டம் நினைக்கிறீங்க.
இப்படி நடந்திருக்கலாம், நான் எப்படி இருக்க வேண்டிய ஆளுங்கிறதெல்லாம் உங்களுடைய கற்பனை. நிஜத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை மனப்பூர்வமாக அனுபவித்து அதிலிருந்து விடுபடுறதுக்கு உங்களுடைய வறுமையை போக்கி போக்கிக் கொள்வதற்கு புத்திசாலித்தனத்தையும் தெளிவான மனநிலையும் வச்சு அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கான முயற்சியை ஏதோ ஒரு பயிற்சி செய்யுங்க. உங்களை மாற்றிக்கிங்க. உங்கள் குணாதிசயத்தையும் உங்களுடைய இயல்புத்தன்மையையும் நீங்கள் புரிந்து கொண்டு ஒன்று வாழ பழகணும். இல்லையா உங்களுடைய வாழ்க்கை முறை உங்களுக்கு பிடிக்கலையா, ஏதாவது ஒரு திறமையை வளர்த்துக்கொண்டு முன்னேறதுக்கான பயிற்சி செய்யணும். எதுவுமே செய்யாமல் என்னுடைய கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அது ஆராய்ச்சி பண்ணுறதே வேஸ்ட்டு. கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கு உங்களுடைய திறமையும் அறிவையும் நீங்கள் வளர்த்துக்கிட்டு ஒன்று சூழ்நிலையை ஏற்றுக்குங்க, இல்லைன்னா திறமையை வளர்த்துக்கிட்டு போராடுங்க. இது ரெண்டு தான் தீர்வே தவிர கர்மாவோ விதியோ ஒரு பர்சன்டேஜ் காரணமாக இருந்தாலும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையே உங்கள் கையில் உங்களால் மாற்ற முடியுங்கிறத புரிஞ்சு புத்தியை கூர்மையாக்குங்க, மனதை பண்படுத்துங்க, வாழ்க்கை சிறப்பாக அமையும். நன்றி. வேறொரு பதிவில் சந்திக்கின்றேன். வணக்கம்.